நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து அவரில் நிலைத்திருத்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது வாசிக்க கேட்போம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். யோவான் 15:4. பாவ பிணியிலுள்ள ஆத்துமாக்களுக்கான நிவாரணமான தெய்வீக ஆவியானவர் வழங்கப்படுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எளிமையாகவும் புரிந்து கொள்வதற்கு சுலபமாகவும் ஆக்கப்பட்ட வேதத்தின் மேலோட்டமான சத்தியங்கள் அத்தியாவசியமான அனைத்தையும் வழங்குவதைப் போல அநேகரால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஆனால் ஆத்துமா மீது கிரியை செய்யும் பரிசுத்த ஆவியானவர் தவறான கருத்துகளால் கரைபடாத சத்தியத்திற்கான ஒரு ஊக்கமான வாஞ்சையை விழித்தெழச் செய்கிறார். சத்தியம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள உண்மையாகவே வாஞ்சையோடு இருக்கும் நபர் தொடர்ந்து அறியாமையில் இருக்கவே முடியாது. ஏனெனில் விடாமுயற்சியுடன் தேடுவோருக்கு விலையேற பெற்ற சத்தியம் பலன் அளிக்கும். தேவனுடைய கிருபையின் மனமாற்றம் வல்லமையை நாம் உணர வேண்டும். தேவ ஆவியானவருக்கு விரோதமாய் தங்கள் இருதயங்களை அடைத்து கொண்ட அனைவரிடமும் ஊக்கமாக மன்றாடுகிறேன். என்னுடன் நிலைத்திருங்கள் என்று வலியுறுத்துகிறேன். தெய்வீக சிங்காசனத்தண்டை நாம் சாஷ்டாங்கமாக விழுந்து சீசர்கள் மீது பொழிந்ததைப் போலவே நம்மீதும் தேவ ஆவியானவர் ஊற்றப்பட நாம் ஏன் ஜெபிக்க கூடாது? அவருடைய பிரசன்னம் நமது கடினமான இருதயங்களை மென்மையாக்கி ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக மாற்றி மகிழ்ச்சியாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பும். தம்முடைய ஒவ்வொரு பிள்ளையும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்க வேண்டுமென தேவன் விரும்புகிறார். இந்த விசுவாசம் மனதின் மீது கிரியை செய்யும் பரிசுத்த ஆவியானவரின் கனியாகும். அவரை பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு ஆத்துமாவுடனும் அவர் வாசம் செய்து மனம் திரும்பாதவர்களிடம் எச்சரிப்பின் வார்த்தைகளில் பேசி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர்களுக்கு இயேசுவை சுட்டி காட்டுவார். தேவனுடன் ஒத்துழைக்க முற்படுகிறவர்களுடைய மனங்களுக்குள் வெளிச்சத்தை பிரகாசிக்கச் செய்து அவருடைய பணியை செய்ய அவர்களுக்கு ஆற்றலையும் ஞானத்தையும் அளிப்பார். இயேசுவை நோக்கி பார்க்கும் ஆத்துமாவுக்கு உதவி செய்யாமல் பரிசுத்த ஆவியானவர் விட்டு விடுவது இல்லை. அவர் கிறிஸ்துவிடமிருந்து காரியங்களை எடுத்து அவரை தேடும் நபருக்கு காண்பிப்பார். இயேசுவின் மீது அவருடைய கண் பதிக்கப்படுமானால் கிறிஸ்துவின் சாயலுக்கு இசைவாக அந்த ஆத்துமா மாறும் வரை ஆவியானவரின் பணி நிறுத்தப்படாது.
ஆவியானவரின் கிருபையுள்ள செல்வாக்கின் மூலம் ஒரு பாவி ஆவியிலும் நோக்கத்திலும் கிறிஸ்துவுடன் ஒன்றாகும் வரை மாற்றப்படுகிறான். தேவனுக்கான அவனது பாசம் அதிகரிக்கிறது. அவன் நீதிக்காக பசிதாகமுள்ளவனாகி கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பதால் மகிமையின் மேல் மகிமையையும் குணத்தின் மேல் குணத்தையும் பெற்று மாற்றமடைந்து அதிகம் அதிகமாக தன் எஜமானைப் போலாகிறான். ஆமென்.